அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination result வந்த நாளிலிருந்தே பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு பயம். பயம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம எதிர்பார்த்த கல்லூரி கிடைக்குமா கிடைக்காதா, ரேங்க் டிஃபரன்ஸ் வந்துருச்சு, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சுங்க. இந்த தேர்வுகள், இந்த எக்ஸாமினேஷன்ல யார் நடத்துறா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, என்டிஏன்னு சொல்லக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. முன்னாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி போர்டு தான் நடத்துனாங்க. உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்போ அந்த சிபிஎஸ்சி போர்டு நடத்துனாங்க. ஸோ அதனால அவங்க நடத்த முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் நிறைய எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே, அது நீட்டு மட்டும் கிடையாதுங்க, சியூடி, ஜேஇஇ இந்த மாதிரி நிறைய எக்ஸாமினேஷன்ஸை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒன்று கிரியேட் பண்ணி அது மூலமாக நடத்துறதுக்காக இந்த மத்திய அமைச்சரகம் முடிவு பண்ணுதுங்க. அப்போ இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய வேலை என்ன? தேர்வு நடத்துவது. தேர்வு நடத்துவது அப்படின்னா சரியான முறையில் தேர்வு நடத்தணுங்க, சரியான முறையில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணணும். இது மாணவருடைய எதிர்காலம். அப்போ இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மேல என்ன அதனால சந்தேகம் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் இன் அட்வான்ஸ். யூஸ்ஃபுல்லாவே நமக்கு இந்த நீட் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நாள்ல ஆன்சர் வராது, எதிர்பார்த்த நாள்ல ரிசல்ட் வராது, அட்லீஸ்ட் போஸ்ட்போன் ஆகி தான் வரும். பட் இந்த ஜூன் ஃபோர்டீன்த் வர வேண்டிய ரிசல்ட்டை ஜூன் ஃபோர்த் பத்து நாள் முன்கூட்டியே ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா, ஸோ இதனால ஏதாவது நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்கள் வருதுங்க. இதனாலதான் காரணம். அது மட்டும் கிடையாது, தேர்தல் முடிவு நாள், அப்போ தேர்தல் ரிசல்ட் வர அன்னைக்கு அதுல பரபரப்பா இருப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல ஏன் நீட் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்கன்னு தெரியல. அப்போ ரிசல்ட்டை முன்கூட்டியே பப்ளிஷ் பண்றாங்க, அது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் கிடையாது, தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய நாள்ல நீட் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி பண்ணும்போது இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் பண்ணிட்டாங்களா, இதுல தமிழ்நாட்டுல ஸ்கேம் நடந்திருக்குமா, இல்ல வேற மாநிலத்துல மட்டும்தான் நடந்ததா? ஸோ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு காரணத்தினாலதான் அது நீட் ரிசல்ட்டை முன்கூட்டியே நமக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணது, தேர்தல் முடிவு நாள் அன்னைக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணது. ஸோ இதனாலதான் இந்த ஒரு சந்தேகங்கள், பயம். அப்ப எல்லா இடத்துலையுமே ஆல் ஓவர் இந்தியா அந்த மாதிரி நீட் ஸ்கேம் நடந்திருக்குமா அப்படிங்கிற பயம் பெற்றோர்களுக்கு இருக்கு. அப்ப இதனால ரீநீட் வைப்பாங்களா இல்ல ரீ எவாலுவேஷன் வைப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ண முடியாதுங்க. அப்போ இது நிறைய குழந்தைகள் ரீநீட் எதிர்பார்க்கிறாங்க, நிறைய குழந்தைகள் ரீ எவாலுவேஷன் எதிர்பார்க்கிறாங்க. அப்போ இது ஒவ்வொருடைய கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது ரீநீட் பாசிபிளா ரீ எவாலுவேஷன் பாசிபிளானா நம்ம முடிவு பண்ண முடியாது. பட் எது எந்த முடிவு எடுத்தாலும் இந்த புதிய அமைச்சர், அது ஆல்ரெடி இருந்த அமைச்சரை தான் பதவியேற்கிறாரு. ஸோ இந்த அமைச்சர் பதவியேற்பதுக்கு அப்புறம், அது இந்த புது அரசாங்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். அது யார் அமைச்சரா இருந்திருக்கலாம், அதே அமைச்சர் கண்டினியூ பண்றாரு, மீண்டும் அதே பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில என்ன குளறுபடி நடந்திருக்கு, அது உண்மையிலுமே இது சரியா நடந்திருக்காங்களா இல்ல சரியா நடத்துறியா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு தெளிவான ஒரு முடிவு, அது இந்த நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதுல என்ன தவறு நடந்தது, அந்த தவறை எப்படி திருத்துவது? ஒருவேளை ரீநீட் எக்ஸாமினேஷன் வைக்கிறதா, இல்ல ரீ எவாலுவேஷன் வைக்கிறதா, இல்ல எந்தெந்த சென்டர்ல இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்ததோ அந்த சென்டர்ல மட்டும் எக்ஸாமினேஷன் நடத்துவாங்களா? இதெல்லாமே நம்மளுடைய முடிவு கிடையாது. அந்த கமிட்டி ஒரு நாலு மெம்பர் கமிட்டி போட்டிருக்காங்க. ஸோ அந்த கமிட்டி என்ன சொல்ல போகுது, இந்த புதிய அமைச்சர் பதவியேற்புக்கு அப்ப என்ன சொல்ல போறாங்க, இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் மாணவர்களும் பெற்றோர்களும் குழந்தைகளும் குழப்பமடைய வேண்டாங்க. எது நடந்தாலும் நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் நமக்குடைய வேண்டுகோள். ஸோ இந்த மாதிரி நிறைய பதிவுகள் பதிவு பண்ணிட்டே இருப்போம். எங்க பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.